வணக்கம். ஜோதிடர் Umarani, Salem. இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய் நீச்சமானால் சொந்த வீடு அமையாதா பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. செவ்வாய் ஆனவர் வந்து பொதுவாக அவர் பூமிக்காரகர் ஆவாருங்க. அந்த பூமிக்காரகரான செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து நீச்சம் பெற்று இருந்தால் அவங்களால சொந்த வீடு வாங்க முடியாது. அவங்களால சம்பாதிக்க முடியும். முன்னோர்கள் சேர்த்து வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த சொத்தை கூட அவங்க அழிச்சிடுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகர் நீச்சம் பெற்றிருக்கார் இவருடைய ஜாதகத்தில். அதனால் இந்த மாதிரி சொத்து சுகம் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னோர்கள் சேர்த்து வச்சுருக்காங்களா, அவங்க அப்பா அல்லது அவங்க தாத்தா இந்த மாதிரி பெரியவங்க சேர்த்து வச்ச சொத்தையும் அழிச்சிடுவாங்க, அவங்களாலையும் சம்பாதிக்க முடியாது அப்படின்லாம் சொல்வது உண்டுங்க. இப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் அவங்களால சொந்த வீடு வாங்க முடியாதா? இருக்கிற சொத்தையும் அவங்களால சம்பாதிக்க முடியலனாலும் சேர்த்து வச்சு பெரியவங்க சேர்த்து வச்ச சொத்தையும் அவங்க அழிச்சிடுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ செவ்வாயானவர் கடக ராசியில் நீச்சம் பெறுவார். சரிங்களா? அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெறுவார். இப்போ நீச்சம் பெற்று இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களால சொத்து வாங்க முடியாது, அதாவது சொந்த வீடு வாங்க முடியாது, பெரியவங்க சொத்து அழிச்சிடுவாங்க அப்படின்னு பொதுவாக கருத்துக்கள் உண்டு ஜோதிடத்தில். ஆனால் அப்படி இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ செவ்வாயானவர் நீச்சம் பெற்று இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் வலுப்பெற்றிருக்காரான்னு பாருங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு பாருங்க, அதாவது நீச்சம் பெற்று இருக்கிறவங்களுக்கு கூட அவங்களும் சம்பாதிச்சிருக்காங்க, நிறைய வீடு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய பெரியவங்க, அதாவது அப்பா தாத்தா இந்த மாதிரி சேர்த்து வச்சிருக்க சொத்தையும் காப்பாற்றிக்கிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா செவ்வாய் நீச்சம் பெற்றும் அந்த மாதிரி அமைப்பில் நான் நிறைய ஜாதகங்களும் பார்த்துருக்கேன். சரிங்களா? இப்போ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசுகிறேன். சரிங்களா? இப்போ என்னன்னா, இப்போ கடக ராசியில் வந்து செவ்வாயானவர் நீச்சம் பெறுவார். இந்த மாதிரி அமைப்பில் பூமிக்காரக நீச்சம் பெற்றுட்டாரு, அவங்களுக்கு வந்து சொத்து சுகம் இருக்காதா அப்படின்னா நிறைய இருக்கிறதும் உண்டுங்க. சரிங்களா? நீச்சமான செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்தில் நீச்சம் பங்கமாக இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு சொத்து சுகம் இருக்குது, அதாவது வீடு வாசல் இருக்குது, சொந்த வீட்டில் தான் இருக்காரு, பெரியவங்க சொத்தையும் அவங்க கட்டி ஆண்டுக்கிட்டு வராங்க அப்படின்னா அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்கள், அந்த செவ்வாயானவர் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து நீச்சம் பங்கமாயிருக்கு. சரிங்களா? இப்போ செவ்வாயானவர் வந்து எந்தெந்த விதத்தில் நீச்சம் பங்கமாவார் அப்படின்னா எடுத்துக்கிட்டாங்கன்னா, செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவரான சந்திர பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த நீச்சத்துக்கு பங்கமாயிடுங்க. சரிங்களா? அதே போல் அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னாதிபதி அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவானுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் நீச்ச பங்கம் ஆயிடும். சரிங்களா? வலு சேர்ந்துடும் அந்த நீச்சமான கொழுக்கு. அதே போல் குரு பகவான் சேர்க்கை பார்வை இது எல்லாமே அந்த செவ்வாய் நீச்சமான பூமிக்காரகனான செவ்வாய் பகவானுக்கு நீச்சம் பங்கமாகிற அமைப்புங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த மாதிரி வலுவாக ஏதாவது ஒரு விதத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து வீடு மனை அப்படின்னு நம்ம எடுப்போம். அதே மாதிரி 4ஆம் அதிபதியும் அவங்களுக்கு நல்ல அமைப்பிலே இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நீச்சமாயிருக்கு செவ்வாய் பகவான் இருந்தும் 4ஆம் அதிபதி வலுப்பெற்று இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நீச்சம் பங்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பு தாங்க. சரிங்களா? கண்டிப்பாக வீடு வாங்க யோகம் அவங்களுக்கு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல் 4ஆம் அதிபதியும் செவ்வாய் நீச்சம் பெற்று இணைந்து கடகத்திலே 4ஆம் அதிபதியோடு சேர்ந்து கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து நல்ல யோகமான அமைப்புங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி வீட்டை குறிக்கிற கிரகம் அப்படிங்கிறதுனால அவரோட சேர்ந்து பூமிக்காரகனான செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் இணைந்து ஒரு ராசியில் இருக்காங்க இல்லைங்களா கடகத்தில், அந்த வீட்டின் அதிபதி வந்து அந்த சந்திரன் வந்து அந்த அந்த செவ்வாயும் 4ஆம் அதிபதியும் நின்ற ராசியை பார்த்தால், தன் வீட்டை தானே பார்த்தாலும் சந்திரன் வந்து அதையும் வலுப்படுத்துகிற அமைப்பு தாங்க. சரிங்களா? இப்போ சந்திரன் ஆட்சியாகவும் இல்லை உச்சமாகவும் இல்லை அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சந்திர பகவான் வந்து நேர் எதிர்பார்வையாக வந்து மகர ராசியில் உட்காந்து அந்த 4ஆம் இடத்த அதிபதி கடக ராசியில் உட்காந்து இருக்காங்க இல்லைங்களா, செவ்வாயோட சேர்ந்து அவங்கள சந்திரன் வந்து பார்த்தாலும் சரிங்க அவங்களுக்கு வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் சொந்த வீடு அமையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? பொதுவாக பாருங்கள், செவ்வாயானவர் ஏதாவது ஒரு விதத்தில் வலு பெற்றாலே போதுங்க. சரிங்களா? அவங்களால சொந்த வீடு வாங்க யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் அவங்களுக்கு வந்து லக்னாதிபதியும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. சரிங்களா? இது எல்லாமே நல்ல அமைப்பில் இருந்தால் பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவங்க நீச்சம் பங்கமாய் இருப்பதால் கண்டிப்பாக அவங்களாலும் இடம் சொந்த இடம் வாங்கவும் முடியும். அதே போல் பெரியவங்க சொத்துக்கள் இருந்தாலும் அவங்களால கண்டிப்பாக எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அதை கட்டி காப்பாற்றி வரக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? பொதுவாகவே செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகர் தான். இருந்தாலும் அவர் நீச்சம் பெற்று இருந்தாலும் மறைமுகமாக நீச்ச பங்கமாகி வலுப்பெற்று இருந்தாலே போதுங்க. சரிங்களா? அல்லது அந்த செவ்வாயுடைய திசையே அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு வரலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ எந்த விதத்துலையும் அந்த செவ்வாய்க்கு நீச்சம் பங்கமே ஆகலை, பாதிக்கப்பட்டு தான் இருக்காரு, நீச்சமாக தான் இருக்காரு, அவருக்கு வீடு கொடுத்த கிரகமும் அந்த ஸ்தானத்தையும் பார்க்கல, ஆட்சி உச்சமாகவும் இல்லை, குரு பார்வையும் இல்லை, லக்ன சுபர்களான 5, 9 கூடியவர்களும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலும் சம்பந்தம் படலை, அவர் நீச்சமாக மட்டும்தான் செவ்வாய் இருக்காரு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டும் அல்லது செவ்வாய் உடைய திசையும் அந்த ஜாதகருக்கு வரவில்லை என்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரலை அப்படின்னா அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயே அந்த ஜாதகர் பிறந்திருக்கலாம். அல்லது ராகுடைய திசையில் அவங்க பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு செவ்வாயுடைய திசையே வராது. சரிங்களா? அது மாதிரி அல்லது செவ்வாய் சம்மந்தப்பட்டு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன காரணம் அப்படின்னா செவ்வாயுடைய சாரத்திலேயோ அல்லது செவ்வாய் பார்வை பெற்றோ அல்லது செவ்வாய் சேர்க்கை பெற்றோ இந்த மாதிரி அமைப்பில் அல்லது செவ்வாயுடைய வீடான மேசம் விருச்சகம் ராசியில் உக்காந்து ஒரு கிரகம் திசை நடந்தாலும் சரிங்க, அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று செவ்வாய் இருக்கார் இல்லைங்களா, அதோட பாதிப்பு அந்த திசையில் வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த மாதிரி எந்த விதத்திலும் அந்த செவ்வாய் சம்மந்தப்படாமல், அதாவது அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டு திசை வராமல் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் அந்த ஜாதகருக்கு வராது. சரிங்களா? நீச்சமாக இருந்தாலும் அவங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவாக ஒரு கிரகம் வந்து நீச்சம் பெற்றிருந்தால் அது ஏதாவது ஒரு விதத்தில் நீச்சம் பங்கமாகி இருந்து அந்த திசையே நடந்தாலும் அவங்களால சொந்த வீடு, அதாவது செவ்வாயானவர் நீச்சம் பெற்றிருக்காரு இல்லைங்களா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு நீச்சம் பெற்று இருந்தாலும் அந்த திசை வரலன்னா அவங்களால பிரச்சனை வராது. அப்படியே திசை வந்துச்சுன்னா அந்த செவ்வாயானவர் இது நீச்சம் பங்கமாகி இருந்தால் கண்டிப்பாக அந்த திசா காலங்கள் வந்துச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டுன்னு அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? பொதுவாக செவ்வாயானவர் வந்து நீச்சம் பெற்று இருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருந்து அல்லது குரு பார்வை அல்லது அந்த லக்ன சுபர்களான லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவர்களுடைய சம்பந்தம் சேர்க்கை ஏதாவது ஒரு விதத்தில் அந்த நீச்சமான பூமிக்காரகனான செவ்வாய் பகவானுக்கு இருந்தாலே போதுங்க, அவங்களாலையும் சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டுன்னு எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.